வாங்க இந்த சூப்பரான ரசம் செய்கிறது எப்படி என்று பார்ப்போம். பாருங்க, இந்த மேலே இருந்தது எல்லாமே உள்ளுக்கு போயிட்டுது. அது ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு நல்ல ஒரு சூப்பரான முள்ளங்கி ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு முள்ளங்கி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் எல்லாமே பெரிய பெரிய பீஸாக வச்சுருக்கிறேன். நான் பேஸ்ட் பண்ணி தான் செய்ய போகிறேன். தக்காளி, உள்ளி, உள்ளியும் நிறைய வேணும் ரசத்துக்கு. அந்த வெளி ஸ்கின் எடுத்துட்டு உள் ஸ்கின்னோட இடித்து போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஒரு இஞ்சியும் எடுத்திருக்கேன். மற்றது நிறைய உள்ளி. நார்மலாகவே ரசம்ண்டா நாங்கள் தாளித்து வைக்கிறது இல்லை, எல்லாமே போட்டு ஒண்டா அவிய வச்சு தான் செய்கிறது. எனக்கு இந்த முள்ளங்கின்ற ஸ்மெல் ஸ்ட்ராங்காக இருக்கிறபடியாக அந்த ஸ்மெல் பிடிக்காது, ஆனால் டேஸ்ட் பிடிக்கும். அதுபடியாக கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு எல்லாத்தையும் பேஸ்ட், தக்காளி வெங்காயம் முள்ளங்கியை பேஸ்டாக்கி எண்ணெயில் வதக்கிட்டு போட போகிறேன். உங்களுக்கு முள்ளங்கி ஸ்மெல் பிடிக்கும், வதக்காமல் அதுன்ற ஸ்ட்ராங் ஸ்மெல் பிடிக்குமென்னு சொன்னால் நீங்கள் வெங்காயம் தக்காளியும் பேஸ்ட் ஆக்கிட்டேன். அதே சேம் மிக்ஸி கழுவையில் க்ளீன் பண்ணாமல் அதுக்குள்ளேயே இந்த முள்ளங்கியையும் போட போகிறேன். அந்த முள்ளங்கியை நான் பேஸ்ட் ஆக்கிட்டேன் பாருங்க. நீங்கள் தண்ணி விடக்கூடாது, எண்ணெயில் வதக்குறபடியாக தண்ணி ஒரு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம். வெந்தயமும் பொரிஞ்சிட்டுது. பண்ணி வச்ச முள்ளங்கியும் இதில் போடுறேன். போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்க விடுறேன். இப்போ இந்த முள்ளங்கி நல்லாவே வதங்கிட்டுது. நான் இதுக்குள்ளே இப்போ பேஸ்ட் பண்ணி வச்ச தக்காளி வெங்காயம் அதையும் போடுறேன். ஒரு ஒரு நிமிஷம் இப்படியே நல்லா வதங்க விட போகிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லாவே வதங்கிட்டுது. எல்லா இடமும் பறக்கும். இதுக்கு நான் இனி தேவையான அளவு தண்ணி, நான் இந்த பொட் ஃபுல்லாகவே வைக்க போகிறேன். இது கொஞ்சம் கோல்டு கோஃபாக இருந்தால் இது குடித்தாலே இந்த த்ரோட் எல்லாம் க்ளீன் ஆகி நல்லா வந்துடும். நான் இதுக்குள்ளே ஃபுல்லாக வைக்க போகிறேன். தேவையான அளவு தண்ணி விட்டுட்டேன். இதுக்கு தேவையான உப்பு, இதால் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். பேந்து வேணுமெண்டா பார்த்து போடலாம். அந்த பீஸ் உங்களுக்கு முதல் காட்டினது இடித்து வச்சிருக்கிறேன். அப்போ தான் அந்த தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சேன்னா நான் புளியை அப்படியே கரைச்சி விடாமல் விடுறேன். என்ன சொன்னால் மிச்சம் இருந்தால் நாளைக்கும் அந்த புளி ஊறி அந்த ரசம் நல்லா இருக்கும். அதுபடியாக ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, அதுக்குள்ள ரசமண்டாலே கட்டாயம் பெருங்காயம் வேணும். என்னோட கட்டி பெருங்காயம் இருக்குது, ரெண்டு போடுறேன். மிளகு, கொஞ்சம் க்ரஷ் சில்லியாக போடுறேன். இப்போ இந்த ரசம் கொதிச்சு கொண்டு இருக்குது. அதுக்கு நான் ரசம் பவுடர் செய்ய போகிறேன். இப்போ ஸ்பூன் இதால் ஒரு டேபிள் ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கிறேன். நான் வைக்கிற இவ்வளோ ரசத்துக்கும் நீங்கள் எவ்வளோ வைக்க போகிறீங்களோ அதுக்கு மாதிரி போடலாம். நிறைய மல்லி போட்டால் கசக்கும். இதால் ஒரு முக்கால்வாசி ஸ்பூன் சின்ன சீரகம், மிளகு. நிறைய நேரம் ரசம் கொதிக்க தேவையில்லை. இது கொதிக்கிறதுக்கும் உங்களுக்கு காட்டும். இப்போ பாருங்க, இந்த ரசம் நல்லாவே கொதிச்சு கொண்டு வருது. அதுக்கு நான் இடித்து வச்ச உள்ளி, அந்த வெளி ஸ்கின் எடுத்துட்டு உள் ஸ்கின்னோட இடித்து வச்ச ஒன்றும் பாதியுமா நல்லாவே அடிக்க தேவையில்லை. இப்போ இந்த ரசம் நல்லாவே கொதிச்சிட்டுது. உள்ளி போட்டு ஒரு நிமிஷம் தான். அது நான் ஒன்றும் பாதியமாக இடித்து போட்டபடியாக கன நேரம் விடக்கூடாது. அது அப்படி இருந்தால் தான் அந்த வாசம் நல்லா இருக்கும். மிளகு, சின்ன சீரகம், இதுவும் ஒன்றும் பாதியமாக தான் உடைச்சி வச்சிருக்கிறேன். இதை நான் இந்த கொதிச்சு கொண்டு இருக்கிற ரசத்தில் இது போட்டால் உடனேயே ஃப்ளேமை நாங்கள் ஆஃப் பண்ணிட வேணும். இதை போடுற மல்லி, சீரகம், சின்ன சீரகம், மிளகு, கொத்தமல்லியும் நிறையவே கொத்தமல்லி போட வேணும். கருவேப்பிலையும் ஒரு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை உண்டை அப்படியே பிச்சு போட்டுட்டு நீங்கள் எவ்வளவுக்கு கொத்தமல்லி போடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த ரசத்தின் ஃப்ளேவர் நல்லா இருக்கும், வாசமும் நல்லா இருக்கும். பாருங்க, நிறைய இந்த நீங்கள் ஃப்ளேமும் ஆஃப் பண்ணிட வேணும். இதை கொதிக்க வைக்கக்கூடாது. ஒன்றா இப்படி எல்லாமே மிதந்து கொண்டு தானே இருக்குது. கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சு இந்த கையால் இப்படி தெளித்து விடுங்க. மேலே தெளித்து போட்டு இப்படி தெளிச்சிட்டு நீங்கள் ஃப்ளேமை ஆஃப் பண்ணி மூடி வச்சா அது வந்து நல்லா அமர்ந்து கீழே போயிடும். இப்போ இந்த ரசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த மேலே இருந்தது எல்லாமே உள்ளுக்கு போயிட்டுது. பாருங்க, சூப்பராக ரசம் ரெடி ஆகிருக்குது. நல்லா தூக்கலாக உரைப்பு, புளி, உப்பு எல்லாமே போட்டு நல்லா ரெடி ஆகிருக்கு. நீங்கள் நிறையவே மல்லியில் போட வேணும். மல்லியில் போட்டால் தான் அந்த வாசம் டேஸ்ட்டாக இருக்கும், அந்த ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். ஆவி பறக்க பறக்க சூப்பராக ரசம் ரெடி ஆகிருக்கு. எங்களோட கனடா வெதருக்கு எல்லாருக்குமே கோல்டு கோஃபாக இருக்குது. இப்படி ஒரு ரசம் நல்லா உப்பு, புளி, உரைப்பெல்லாம் நல்லா தூக்கலாக போட்டு பெருங்காயம் போட்டு வச்சு குடிச்சு பாருங்க. உங்களோட த்ரோட்டும் க்ளீன் ஆகும், நல்லா இருக்கும் ஒரு ஃபீல். அதுபடியாக தான் நான் செய்திருக்கிறேன். அதோட முள்ளங்கி வந்து நல்லா ஹெல்த்தி, எல்லாருக்குமே நல்லா, ஸ்பெஷலி டயபெட்டிஸ் பீப்புளுக்கு நல்லா. எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கோ ப்ளீஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you.